தமிழாழி.
வணக்கம். கனடா தமிழாழி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பா கிறிஸ்டி. ஒன்டாரியோவில் போதை மருந்து பயன்பாட்டினால் கடந்த ஆண்டு 2131 பேர் மரணம். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் 24ஆம் ஆண்டு 2131 பேர் போதை மருந்து பயன்பாடு காரணமாக உயிரிழந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாண தலைமை மரண விசாரணை காரியாலயம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 15% குறைவாகும். 2023ஆம் ஆண்டு போதைப்பொருள் பயன்பாட்டில் மரணங்கள் 2639ஆக காணப்பட்டது. முந்தைய ஆண்டை விட இறந்தோர் எண்ணிக்கை குறைந்திருப்பது சிறிய நம்பிக்கையை தருகின்றது. ஆனால் 2131 பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதே மிகவும் கவலைக்குரியது என தலைமை மரண விசாரணை அலுவலகர் டாக்டர் டக் ஹுயர் தெரிவித்துள்ளார். 24ஆம் ஆண்டின் ஒபியாயிட் மரணங்களுக்காக உயிரிழப்பு விகிதம் 37 ஆண்டுகளுக்கு பின் மணிரத்னம் கமல் கூட்டணி தக் லைஃப் சாதித்தது என்ன? நாயகன் திரைப்படத்துக்கு பிறகு கமல்ஹாசன் மணிரத்னம் கூட்டணி ஒன்றிணைவதால் பெரும் எதிர்பார்ப்பை பெற்ற தக் லைஃப் படம் என்று வெளியாகியுள்ளது. இத்திரைப்படத்துக்கு AR Rahman இசையமைத்துள்ளார். சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி, நாசர், ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன் என பெரும் நடிகர் பட்டாளமே நடித்துள்ளனர். படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் தமிழ் மொழியையும் கர்நாடக மொழியையும் இணைத்து கமல்ஹாசன் பேசிய பேச்சு கர்நாடகாவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த திரைப்படம் குறித்து பல்வேறு ஊடகங்களில் வெளியான விமர்சனங்கள். தில்லியில் கதை ஆரம்பமாகிறது. வில்லன் ஒருவரிடம் சக வில்லன்களான கமல்ஹாசன், நாசர், ஜோஜு ஜார்ஜ் பேச்சுவார்த்தையை முடித்தும் அவர்களை சுடுவதற்கு காவல்துறையினர் அந்த குடியிருப்பை சுற்றி வளைக்கின்றனர். அதிலிருந்து தப்பும் கமல் ஒரு சிறுவனையும் தன்னுடன் அழைத்து வருகிறார். சிறுவன் வளர்ந்து கமலுக்கு நம்பிக்கையான ஆளாக மாறுகிறான். அச்சிறுவன் நடிகர் சிலம்பரசன். அதிகாரத்தை கைப்பற்ற ரங்கராய சக்திவேலை சிம்பு எதிர்க்கிறார். எவ்வளவு முறை கொலை முயற்சித்தாலும் மரணமடையாத கமல் தனக்கு துரோகம் செய்தவர்களை தேடி வந்து பழி வாங்குகிறார். இதற்கிடையே நடக்கும் காட்சிகள் கோர்வைதான் தக் லைஃப் படத்தின் கதை என்கிறது தினமணி விமர்சனம். இந்தியாவின் அண்டை நாடு உட்பட 12 நாட்டவர் அமெரிக்காவில் நுழைய தடை, ட்ரம்ப் உத்தரவு. பாதுகாப்பு அபாயங்களை காரணம் காட்டி 12 நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவுக்கு வருவதை தடை செய்யும் பிரகடனத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். அந்த பட்டியலில் ஆப்கானிஸ்தான், மியான்மர், சாட், காங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகள் இடம்பெறுகின்றன. ட்ரம்ப் கையெழுத்திட்ட பிரகடனம் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய 7 நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் அமெரிக்காவில் நுழைவதை பகுதியளவு கட்டுப்படுத்துகின்றது. ட்ரம்பின் இந்த பிரகடனம் ஜூன் 9ஆம் தேதி முதல் அமுலுக்கு வருகிறது.
சீனாவை நெருங்க வங்கதேசம் கடைபிடிக்கும் தந்திரம் இந்தியாவுக்கு சிக்கல். ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்ற மாநாட்டில் வங்கதேச இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகர் பேராசிரியர் முகமது யூனுஸ் வங்கதேசத்தில் முதலீடு செய்யுமாறு சீன முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். டாக்காவில் நடைபெற்ற சீனா வங்கதேச முதலீடு மற்றும் வர்த்தக மாநாட்டில் பேராசிரியர் முகமது யூனுஸ் பேசிய போது சீன முதலீட்டாளர்கள் வங்கதேசத்தில் உள்ள வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்றார். தெற்காசியாவின் பல நாடுகள் பொருளாதாரங்களை சீன முதலீட்டாளர்கள் மாற்றியமைத்தது போலவே வங்கதேசத்திலும் அதே போன்ற மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று வெளிப்படுத்தினார். வங்கதேசத்தில் முதலீடு செய்யுமாறு சீனாவுக்கு அழைப்பு விடுப்பது இதுவே முதல் முறை அல்ல. இந்த ஆண்டு மார்ச் மாத தொடக்கத்தில் டீஸ்டா திட்டம் உள்ளிட்ட பிற திட்டங்களில் முதலீடு செய்யுமாறு சீனாவிடம் அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். மால்வாவின் ராணி அகில்யாபாய் அரசியாக மட்டுமல்ல, தனது பொதுநலப் பணிக்காகவும் நிர்வாக திறனுக்காகவும் மிகுந்த மரியாதையுடன் நினைவு கூறப்படுகின்றார். வாரணாசி காசி விஸ்வநாதர் கோயில், குஜராத்தில் உள்ள சோமநாதர் கோயில் என ஆலயங்களை புதுப்பித்த அவரின் புகழை இந்தியாவில் பரப்பியது. ஆனால் இவற்றை தவிர அவரது சிறப்பான பொதுநல சேவை மற்றும் நிர்வாகத்தில் அவரது பங்களிப்புகள் பட்டியல் நீளமானது. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்தியாவுக்கு விஜயம் செய்த பிரிட்டிஷ் பயணி பிஷப் வெபர் இந்தியாவின் கருணையுள்ள சிறந்த ஆட்சியாளர் அகில்யாபாய் என்று வர்ணித்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அன்னி பெசன்ட் அகில்யாபாயின் ஆட்சி மால்வாவின் பொற்காலமாக நினைவு கூறப்படும். சமூக நீதி மற்றும் அர்ப்பணிப்புடன் கூடிய சேவை மனப்பான்மை அவரை தெய்வீக நிலைக்கு உயர்த்திவிட்டது என்று கூறினார். நேற்று பெங்களூருவில் நிகழ்ந்த வெற்றி கொண்டாட்டம் துயரமான நாளாக மாறியது. சின்னசாமி மைதானத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்த நிலையில் இத்தகைய கொண்டாட்டங்கள், கூட்ட நெரிசல் சம்பவங்கள் மற்றும் அதற்கான காரணங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகின்றது. எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமான மக்கள் கூடியதால் இச்சம்பவம் நடைபெற்றதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். BBC இந்திக்கு தகவல் தெரிவித்த காவல்துறை அதிகாரி ஒருவர் 1 லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 2.3 பேர் கூடியதாக தெரிவித்தார். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியமான BBC மற்றும் காங்கிரஸ் MP Rajiv Shukla ஆகியோரும் திடீரென மக்கள் கூட்டம் அதிகரிக்கும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை என தெரிவித்தனர். அரச ஊழியர்களின் மனங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு கொடுத்த ஆதரவு நிலையிலிருந்து அவர்கள் மாறியுள்ளனர் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் அகில விராஜ் காரியவம்சம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தற்போது நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் 2 செய்திகளை வழங்கியுள்ளனர். ஒன்று அரசாங்கத்திற்கும் மற்றொன்று எதிர்க்கட்சித்திற்கும் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்ட செய்தி என்னவெனில், மக்கள் இனி அவர்கள் சொன்ன பொய்களால் ஏமாறப்போவதில்லை. அதே நேரம் எதிர்க்கட்சிகளுக்கு தெரிவிக்கும் செய்தி, எதிர்க்கட்சிகள் சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை அமைத்தால் மக்கள் அதை சுற்றி அணி திரளுவார்கள் என்ற செய்தியாகும். இருந்த போதிலும் இந்த தேர்தல் முடிவால் அரசாங்கம் எதிர்காலத்தில் பல பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அரசாங்கத்தின் வீழ்ச்சி இங்குதான் தொடங்கும் என நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அரசு அதிகாரிகள் மாறியுள்ளனர். அதனால் அரசாங்கம் எடுக்கும் முடிவுகளை முறையாக செயல்படுத்த முடியாமல் போனது போன்ற ஏராளமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள அரசாங்கத்துக்கு நேரிடும் என குறிப்பிட்டார்.
அணு ஆயுதமேந்திய அண்டை நாடுகளுக்கு இடையேயான உலகின் முதல் ட்ரோன் போர் தெற்காசியாவில் வெடித்துள்ளது. நேற்று இந்திய பிரதேசத்திலும் இந்திய நிர்வாக காஷ்மீரில் உள்ள 3 ராணுவ தளங்கள் மீது பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் உடனடியாக மறுத்தது. மேலும் சமீபத்திய தாக்குதல்களில் 25 இந்திய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் கூறுகின்றது. அணு ஆயுதமேந்திய அண்டை நாடுகளுக்கு இடையேயான உலகின் முதல் ட்ரோன் போர் தெற்காசியாவில் வெடித்துள்ளது. நேற்று இந்திய பிரதேசத்திலும் இந்திய நிர்வாக காஷ்மீரில் உள்ள 3 ராணுவ தளங்கள் மீது பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் உடனடியாக மறுத்தது. மேலும் சமீபத்திய தாக்குதல்களில் 25 இந்திய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் கூறுகின்றது. ராஜபக்சக்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் ஹந்துநெத்தி இந்த விடயத்தில் நாடாளுமன்றில் தெரிவித்தார். ராஜபக்சக்கள், ரணில் விக்ரமசிங்கே போன்றோரை சிறையில் அடைப்போம் என்பதனை தெளிவாக கூறுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். சீனி வரி மோசடியின் போது தாமே அந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை கைவிட மாட்டோம் எனவும் வழக்கை முன்னெடுத்துச் செல்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளைப்பூண்டு மோசடி, சத்தோச நிறுவனம் அரிசி இறக்குமதி செய்து அதில் பூச்சிகள் காணப்படுவதாக கூறி பியர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பசுமாடுகள் இறக்குமதியின் டாலர் கணக்கில் மோசடி செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆயுர்வேத திணைக்களத்தின் அரச ஊழியர்கள் முன்னாள் அமைச்சர் ரஜீதவின் வீட்டில் பணியாற்றினர் என அவர் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். பிணைமுறி மோசடி வழக்கு முன்னெடுக்கச் செல்லப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அனுரவுடன் இணையும் இலங்கை தமிழரசு கட்சி அம்பலமான உண்மை. இலங்கை தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபையின் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரிய விடயம் அம்பலமாகியுள்ளது. மானிப்பாய் பிரதேச சபையில் ஆட்சியை அமைப்பதற்காக இவ்வாறு ஆதரவு கோரியமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினரான ஜதீசன் மானிப்பாய் பிரதேச சபையின் NPP உறுப்பினர் ஒருவரிடம் இவ்வாறு ஆதரவு கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கட்சியின் உயர்மட்ட குழுவின் தீர்மானத்துக்கு அமையவே ஆதரவு வழங்குவதா இல்லையா என முடிவு எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர் ஜெதீசனிடம் கூறியதாக அறிய முடிகின்றது. கனடாவின் அஞ்சல் பணியாளர்கள் சங்கமான Canadian Union of Postal Workers Canada அஞ்சல் நிறுவனத்துக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளது. நியாயமற்ற தொழிலாளர்கள் நடைமுறைகள் தொடர்பாக கனடிய கைத்தொழில் உறவுகள் சபைக்கு கனடா இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் போர்டு அதிகாரப்பூர்வமாக முறைப்பாடு செய்துள்ளது. தனது தனிப்பட்ட பேச்சுவார்த்தை உரிமையை மீறி அஞ்சல் நிறுவனம் நேரடியாக ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது என தொழிற்சங்கம் கூறியுள்ளது. இது தொடர்பாக உரிமையாளர்களுக்கு எதிரான நடைமுறை என தெரிவித்துள்ளது. கூட்டங்கள், வீடியோக்கள், செய்தி வெளியீடு ஆவணங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை ஊழியர்களிடம் நேரடியாக விளம்பரத்துடன் நெருக்கமாக கொண்டு செல்வது போன்ற முறைமைகள் மூலம் தொழிற்சங்கத்தை புறக்கணிக்க முயற்சி செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. இதனுடன் அஞ்சல் நிறுவனம் வெளியிட்ட தகவல்கள் பீதியூட்டும் வகையில் தவறான தகவல்களாக இருந்ததை குற்றம் சாட்டியுள்ளது.
இத்துடன் இன்றைய கனடா தமிழாழி செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே 5148671551. மின்னஞ்சல் canadatamilali@gmail.com.